ஆணவம் கொண்டவர்கள் எவராக இருந்தாலும் இறைவன் அவர்களுக்கு பாடம் புகட்ட தவறுவதில்லை. அப்படி ஒரு பாடத்தை நந்தி பெருமான் பெற்ற கதையை இங்கே பார்ப்போம். ஆணவம் என்பது மனிதன் கடக்க வேண்டிய முதல் கடினமான பாதையாகும். ஆணவம் கொண்டவர்கள் எவராக இருந்தாலும் இறைவன் அவர்களுக்கு பாடம் புகட்ட தவறுவதில்லை. அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, தேவர்களாக இருந்தாலும் சரி, பாடம் புகட்டப்பட்டே தீரும். அப்படி ஒரு பாடத்தை நந்தி பெருமான் பெற்ற கதையை இப்போது பார்ப்போம். Kailasa த்தின் வாசல் காப்போனாக இருந்தாலும் சிவபெருமானை சுமக்கும் பெரும் பேறு பெற்றவர் நந்தி பெருமான். சிவபெருமான் தான் இந்த உலகத்தின் அனைத்து உயிர்களுக்கும் உயிராக உள்ளார். ஒரு முறை உலக உயிர்களுக்கு படியளிக்க இறைவன் புறப்பட்டார். நந்தி பெருமான் அவரை தன் மேல் சுமந்து சென்றார். செல்லும் வழியில் நந்தி பெருமானுக்கு ஒரு சிந்தனை உருவானது. உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் படியளிக்கும் இறைவனையே நான் சுமக்கிறேன். அதனால் எனது சக்தி எப்படிப்பட்டதாக இருக்கும்? அப்படி இருக்கையில் நந்தி பெருமான் நினைத்த அந்த ஆணவமான சிந்தனை சிவபெருமானுக்கு தெரியாமல் போய்விடுமா? நந்திக்கு தகுந்த பாடம் கற்பிக்க நினைத்தார் சிவபெருமான். உலகை வலம் வந்து கொண்டிருந்த நேரத்தில் தன்னுடைய சடைமுடியிலிருந்து ஒரே ஒரு முடியை மட்டும் எடுத்து அதை நந்தியின் மீது வைத்து விட்டு கீழே இறங்கிக் கொண்டார் ஈசன். அதுவரை உலகத்தின் பரம்பொருளான சிவபெருமானையே சுமந்து கொண்டிருந்த நந்திக்கு தன் மேலிருந்த ஒரே ஒரு முடியை கூட சுமக்க முடியவில்லை. பாரம் தாங்காமல் தள்ளாடினார். ஒரு அடி கூட அவரால் முன்னெடுத்து வைக்க முடியவில்லை. தன்னுடைய இயலாமை அவரை கலங்கடித்தது. அவர் தன் அருகில் நின்று கொண்டிருந்த சிவபெருமானை கலங்கும் கண்களோடு பார்த்தார். அவரது அந்த பார்வை எனக்கு ஏன் இந்த நிலை என்பது போல் இருந்தது. இப்போது சிவபெருமான் கூறினார், நந்தியே, உன்னுடைய மனதில் இருந்த ஆணவத்தை அழிக்கவும் நானே உலக உயிர்களின் ஆன்மாவாக, உலக உயிர்களின் இயக்கமாக இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ளவும் தான் இப்படி செய்தேன். நான் உன்மேல் இருக்கும் வரைதான் உன்னால் என்னை சுமக்க முடிந்தது. உன்னில் ஆணவம் குடிவந்ததும் நான் உன்னை விட்டு விலகிவிட்டேன். நான் விலகியதால் உன்னுடைய இயக்கமும் நின்று போனது. அந்த வேளையில் நந்தி பெருமான் தனது தவறை உணர்ந்தார். தனது ஆணவத்தை உடைத்துக்கொண்டு அவர்தம் இறைவன் அடியில் தலை வணங்கினார். அவர் மனதில் இருந்த சுய பெருமை எல்லாம் கரைந்து விட்டது.